வணக்கம் நண்பர்களே, welcome back to Durgai YouTube channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து ஒரு முக்கியமான பதிவு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்லியிருக்கிறது வந்து உங்களுக்கு புரியும். நம்மள நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா, நெகட்டிவ் எண்ணங்கள் வந்து எதிர்மறை எண்ணங்கள் வந்து நிறைய வந்துகிட்டே இருக்கும். இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோ, நம்ம வந்து ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா அதில் லாஸ் ஆகிடுமோ, இல்லை நம்மளுக்கு வந்து ரொம்ப நம்ம கூட இருக்கவங்களுக்கு நம்மளுக்கு பிடித்தவர்களுக்கு வந்து ஏதாவது ஆகிடுமோ, அந்த மாதிரி தேவையில்லாத எண்ணங்கள்லாம் வந்துகிட்டே இருக்கும். அதனால வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தூக்கமே வராது. அதை வந்து வேறு ஒருத்தவங்க கிட்ட பிறர்கிட்ட வந்து நம்மளால் சொல்லவும் முடியாது. எனக்கு இப்படிலாம் தோணுது, இப்படிலாம் எண்ணம் வருது அப்படின்னு வந்து நம்மளால் வந்து சொல்லவும் முடியாது. அப்படியே நம்ம குழப்பத்திலேயே இருப்போம். அந்த மாதிரி விஷயங்கள் வந்து எதுக்கு நடக்குதுன்னா, நம்ம வாழ்க்கையில் இருக்க ப்ராப்ளம்ஸ் வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்துச்சுன்னா நம்மளோட மைண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிலையாக வந்து இருக்காது. பல விஷயங்களை வந்து யோசிச்சுட்டே இருப்போம். நம்ம இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோ அப்படின்னு வந்து எதிர்மறை எண்ணங்கள் நம்மளை சுற்றி எதிர்மறை எண்ணங்கள் தான் இருக்கும். அந்த மாதிரி இருக்கும். வெளியவும் சொல்ல முடியாது. நான் வந்து இந்த மாதிரிலாம் ஆகிடணும் அப்படின்னு பயப்படுறேன், அப்படிலாம் ஆகிடுமோ அப்படின்னு நான் பயப்படுறேன் அப்படின்னு நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா வெளியவும் சொல்ல முடியாது. அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை அப்படின்னு வந்து இல்லாத மனுஷங்களே வந்து இல்லை. ஏன்னா எல்லாருக்குமே ஏதாவது ஒரு விதத்தில் வந்து பிரச்சனை அப்படின்றது வந்து இருக்குது. அதில் எல்லாமே சரியாகி அதுலேருந்துலாம் வெளியே வரணும் அப்படின்னா இந்த ஒரு பரிகாரம் வந்து பயனுள்ளதாக இருக்கும். அதனால வந்து நான் இப்போ சொல்ல போகிற பரிகாரத்தை வந்து கவனமாக கேட்டு, ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். நீங்கள் வந்து செலவு பண்ண வேணாம், எதுவுமே பண்ண வேணாம். ரொம்ப வந்து சிம்பிளான பரிகாரம் தான். இதை வந்து நீங்கள் பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பெஸ்ட்டு ரிசல்ட் வந்து கிடைக்கும். உங்களுக்கான தேவையில்லாத பயம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பயங்கள்லாம் வந்து உங்களை விட்டு வந்து போகிறத வந்து உங்களால் பார்க்க முடியும். இதை வந்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா 21 நாள் வந்து நீங்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து பண்ணணும். நான் இப்போ சொல்ல போகிறத வந்து நீங்கள் நல்லா கேட்டு பண்ணணும். இந்த மாதிரி நான் வச்சுருக்க மாதிரி ஒரு கிளாஸ் டம்ளர் வந்து எடுத்துக்கோங்க. அந்த கிளாஸ் டம்ளர் எடுத்துக்கிட்டு அதில் வந்து தண்ணியை வந்து நீங்கள் வந்து ஃபுல்லாக அந்த டம்ளர் ஃபுல்லாக வந்து நீங்கள் வந்து தண்ணியை வந்து ஊற்றிக்கணும். அதுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கல் உப்பு இருக்கு இல்லையா, ஏன்னா கல் உப்பு தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வரப்போகிற தீமைகளை எல்லாமே வந்து சரி பண்ணி கொடுக்கும். அந்த தீமைகள்லாம் வராமல் தடுக்கும். அந்த மாதிரி வந்து ஒரு விஷயம் தான் வந்து கல் உப்பு. அதனால் வந்து அந்த கல் உப்பை வந்து நீங்கள் வந்து 2 ஸ்பூன் அப்படி இல்லைன்னா 2 கைப்பிடி அளவு வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கணும். கரெக்டாக தான் எடுக்கணும் அப்படின்லாம் இல்லை. உங்கள் கைப்பிடி வந்து உங்களுக்கு எவ்வளோ வருதோ அவ்வளோ வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். 2 ஸ்பூன் வந்து இந்த மாதிரி நான் வந்து உங்களுக்கு வந்து பண்ணி காமிக்கிறேன். அதுக்கு தான் நான் வந்து இந்த மாதிரி அளவில் வந்து நான் எடுத்திருக்கேன். மற்றபடி மெஷர்மெண்ட்லாம் வந்து அதில் வந்து சொல்லப்படலை.
அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த மாதிரி எடுத்து நல்லா கலந்துக்கணும். அந்த கல்லுப்பையும் தண்ணியையும் நல்லா கலந்துட்டு நீங்கள் வந்து நைட்டு தூங்க போகிறீங்க இல்லையா, அப்போ வந்து உங்கள் பக்கத்துலேயே வச்சுக்கிட்டு வந்து நீங்கள் வந்து தூங்கணும். அப்படி தூங்கும்போது வந்து என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு வந்து எப்போவுமே வந்து தூங்குறப்ப தான் வந்து அந்த மாதிரி யோசனைகள்லாம் வரும், நெகட்டிவான யோசனைகள்லாம் வரும். இந்த மாதிரி நடந்துருமோ, அந்த மாதிரி நடந்துருமோ, இப்படி ஆகிட்டா நம்ம என்ன பண்ணுறது, நம்மளோட பண பிரச்சனைகள்லாம் வந்து நிறைய பிரச்சனை இருக்குது, இவங்க ஏமாற்றிடுவாங்களோ, இல்லை இவங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஆகிடுமோ, அவங்களுக்கு ஏதாவது ஆகிடுமோ, அந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட சிந்தனைகள் வந்து நம்ம தூங்கும்போது தான் நம்மளுக்கு வந்து அதிகமாக வரும். அதாவது தூங்க போகும்போது அந்த அந்த சமயத்தில் தான் அந்த மாதிரி எண்ணங்கள்லாம் வரும். அதனால வந்து பார்த்திங்கன்னா தூக்கமே போயிடும். தூங்காமலே நம்ம வந்து விட்டுருவோம். அதெல்லாம் வந்து நினச்சி யோசித்து மணி 1 ஆகும், 2 ஆகும், 3 ஆகும், 4 ஆகும், அப்படியே காலையில் ஆகிடும், தூங்காமவே விட்டுருவோம். அதெல்லாம் வந்து தடுக்கிறதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு யூஸ்ஃபுல்லான பரிகாரம். இதை வந்து நீங்கள் இந்த மாதிரி பண்ணிவிட்டு கலந்துட்டு தண்ணியும் உப்பையும் நல்லா கலந்துட்டு இதை வந்து நீங்கள் வந்து உங்களோட ரூமுக்கு, நீங்கள் தூங்க போகிற அறைக்கு வந்து கொண்டு போய் நீங்கள் தூங்க போகிறீங்கன்னா உங்கள் பக்கத்தில் வந்து நீங்கள் இதை வச்சுக்கணும். வச்சுட்டு நீங்கள் வந்து தூங்கிடணும். தூங்கிட்டு காலையில் எழுந்ததுக்கப்புறமா இந்த தண்ணியை வந்து நீங்கள் வந்து கீழே ஊற்றிடணும். கீழே எங்கே நீங்கள் ஊற்றணும் அப்படின்னா கால்படாத இடத்துல தான் நீங்கள் ஊற்றணும். பாத்ரூமில் தயவு செஞ்சு ஊற்றிடவே ஊற்றிடாதீங்க. சிங்க்கில் ஊற்றுங்க. அப்படின்னா ஓடுற நீர் வந்து உங்களால் ஆக்சஸ் பண்ண முடியும், பக்கத்தில் இருந்துச்சுன்னா அங்கே போய் நீங்கள் ஊற்றலாம். அப்படி இல்லைன்னா பெஸ்ட்டு நீங்கள் வந்து சிங்க்கில் வந்து இந்த தண்ணியை வந்து நீங்கள் வந்து ஊற்றிடணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாள் வந்து இதே ப்ரொசீஜரை நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து பண்ணணும். அதே மாதிரி தண்ணி ஊற்றி அதே மாதிரி உப்பு போட்டு கலந்து வைத்து நீங்கள் வந்து உறங்க செல்லணும். இதே மாதிரி வந்து நீங்கள் வந்து 21 நாள் வந்து பண்ணணும். அப்படி உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பண்ணி உங்களுக்கு வந்து பெனிஃபிட் கிடச்சிருக்கு அப்படின்னா வந்து நீங்கள் ரெகுலராக பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட வந்து நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஆனால் வந்து நீங்கள் வந்து சின்ன குழந்தைங்கள்லாம் இருக்காங்க அப்படின்னா வந்து தட்டி விட்டுறாமல் நீங்கள் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து பார்த்துக்கணும். அதே மாதிரி சின்ன குழந்தைங்கள்லாம் எடுத்து குடிச்சிடாம அந்த மாதிரிலாம் இருக்க விஷயங்கள்லாம் இருக்கும்போது நீங்கள் வந்து ரொம்ப வந்து கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். அந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இதோட பலன் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத எண்ணங்கள் எல்லாமே வந்து உங்களை விட்டு போயிடும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.